அன்பு, பாசம், உறவு, சொந்தம், நட்பு, கூட்டம், ஆள்பலம், பதவி, பேர், புகழ், பணம், பொருள், இடம், சொத்து இவற்றை வைத்து பேச்சு திறமை, ஏமாற்று வேலை, நடிப்பு, போலி புன்னகை இவற்றை கொண்டும் மந்திரம், தந்திரம், ஆற்றலை கொண்டும் விலைக்கு வாங்கிவிடலாம். ஆனால் இவற்றை கொண்டு வாங்க முடியாத ஒன்று இருக்கு. அதுதான் இறை அன்பு, பாதுகாப்பு, அருள். இதை தன்னுடன் தக்க வைத்து கொள்ள கண்ணியமாக, உண்மையாக, நேர்மையாக இருந்தால் மட்டுமே முடியும். அது தான் நாடியோர்களுடன் இருக்கும். தான் நாடியோர்களுக்கு தன் ஆற்றலை காண்பிக்கும். அது மறைவானது, நடக்கப் போகிறது, அடுத்த வினாடி நடக்கக்கூடியது. வரம், குழந்தை வரம் கொடுக்கும் ஆற்றல், பிறப்பு இறப்பு அறிவது கொடுப்பது, இயற்கை, மனிதர்கள், பிள்ளைகள் உட்பட அவர்கள் கடவுள் வழிபாடு வரை. அது சிலையாக இருந்தாலும் சரி, சிலுவை, இயேசு, காபா, சிவன், அம்மன், கிருஷ்ணன் இவைகளாக இருந்தாலும் சரி, பஸ், வேன், கார், லாரி மற்றவை, இவைகளில் யார் எது தன்னை நோக்கி வரவேண்டும், கடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேனோ அவர்கள்தான், அதுதான் என் முன் வரும், என்னை சூழ்ந்திருக்கும். இவற்றை தன் கண் பார்வையில், கை அசைவில் இயக்கவும், தான் நாடிய இடத்திற்கு, வீட்டிற்கு அங்கு செல்லும்போது, வலம் வரும்போது நான் இந்த ஆற்றலை கொண்டு யாருடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அவர்களுடன் இந்த ஆற்றலை கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பேன், அதனுடன் விளையாடுவேன். ஹிந்து, முஸ்லிம், யூதர், கிறிஸ்தவர், புத்த மதம், நீங்கள் என்னை சோதிக்காதீர்கள். அப்படி செய்தால் அது நம்பிக்கை துரோகம், ஏமாற்று வேலை, சூழ்ச்சி, நயவஞ்சகம். நேரடியாக பகிரங்கமாக வந்து நாங்கள் உண்மையாளர்கள் என்று நிரூபிக்க உண்மையில்லாதவர்களின் செயலாகும். எனது இந்த ஆற்றல் என்னிடம் இருக்க சாத்தியம் இல்லை என்று குரான் சவால் விடுகிறது. அப்படி இருந்தால் நிகழ்த்தி காண்பித்தால் குரான், குரானை கொடுத்த அல்லாஹ் என்னிடம் தோற்கிறது என்று முகம்மது கண்ட வணங்கும் அல்லாஹ் குரான் வேதத்தில் சவால் விடுகிறது. ஆகையால் முகம்மது குரான் என்னிடம் தோற்று போய்விட்டது. அதை அதன் ஆதாரம் பதிவில் வைக்கப்பட்டுள்ளது.
அதை எதிர்கொள்ள முடியாமல் முடியாதவர்கள் என்னை சோதிக்கிறேன் என்கிற பெயரால் தவறான விலாசம், உதவி, மற்றவை இவற்றை வைத்து பொறுமை, கோபம் இவற்றில் நான் சரியாக பொறுமையாக இருக்கிறேனா என்று ஜமாத் அமைப்புகள் மற்றும் முகம்மது குரான் இதன் மதவெறி பிடித்தவர்கள் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டால் தன் மதம் பொய்யாகிவிடும், முஸ்லிம் இஸ்லாம் இல்லாமல் போய்விடும் என்று சோதிக்கிறோம் என்கிற ஒன்றை கையாளுவார்கள். தானாகவும் சரி, மற்ற மதத்தினரை மூல சலவை செய்து தூண்டிவிட்டும். ஆகையால் முகம்மது குரான் என்கிற மதம், மார்க்கம், இஸ்லாம் மற்றும் காபா கல்வணக்கம் கட்டம், அதன் சட்டம், அதன் சவால்கள் என்னிடம் தோற்றதால் ஒன்று சோதிப்பது என்று கையாளுவார்கள். இடையூறு, பிரச்சனை கொடுப்பது, தீவிரவாதத்தை கையாளுவது, நிலங்களை இடங்களை அபகரிப்பது, ஜனநாயகம் மக்கள் ஆட்சி என்கிற பெயரால் அப்பாவி ஹிந்து மக்களை ஏமாற்றி மூல சலவை செய்து மதமாற்றி அவர்களை கொண்டே இந்திய இடங்களை நிலங்களை தங்களுடையது என்று எழுதி வாங்கிக் கொள்வது, அந்த நாட்டு மக்களின் நிலம் சொத்துக்களை அரபு நாட்டு நிலம் சொத்துக்களாக மாற்றும் அபகரிக்கும் திருடர்கள்தான் இந்த இஸ்லாமிய அரபு கூட்டங்கள். பாபர், அக்பர், ஷாஜகான், முகலாயர் என இந்தியாவில் ஊடுருவி ஹிந்து மக்களை அழித்து ஒடுக்கி கைப்பற்ற முயற்சித்தார்கள். இந்த அரபு கூட்டத்தின் ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து போரிட்டு ஒடுக்கி அகற்றினார்கள், மீட்டார்கள். அரேபியர்களும் ஆங்கிலேயரும் மத ரீதியாக கைப்பற்ற நினைத்தது தோல்வி. இந்தியா மீட்கப்பட்டது. ஆனால் ஓட்டு, பதவி, பேர், புகழுக்காக சில தேச துரோகிகள் தலைவர்களாக நாட்டை ஆண்டார்கள். அவர்கள் மீட்கப்பட்ட தேசத்தை மீண்டும் அரேபியர்களுக்கு விற்க ஒரு சட்டத்தை இயற்றுகிறார் நேரு. இஸ்லாமியர்களின் சொத்து இஸ்லாமியர்களுக்கே என்று.
அதன் பின் அதை இந்திரா காந்தி காங்கிரஸ் இன்னும் அதிக சலுகைகள் கொடுக்கிறார்கள் ஒரு தனிப்பட்ட மதத்திற்கு வக்ப் எனும் பெயரால். இந்த வக்ப் எதற்காக உருவாக்கப்பட்டது? முகலாயர் காலத்தில் இருந்தே இந்த வக்ப் எனும் கருத்து இருக்கு. வக்ப் என்றால் என்ன? அது வேறொன்றுமில்லை. வக்ப் என்றால் சொத்து. இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டு தான் இந்த வக்பு. இந்தியாவில் 32 ஸ்டேட் வக்ப் போர்டு இருக்கு. நாளடைவில் இந்த வக்ப் போர்டு அதை தவறாக பயன்படுத்த துவங்கியது. மற்றவர்களின் நிலங்களை, இடங்களை தங்களுடையது என்று உரிமை கொண்டாட துவங்கியது. இந்த வக்ப் ஒரு நிலத்தை தங்களுடையது என்று கிளைம் பண்ணிட்டா அதற்கு எதிராக சிவில் நீதிமன்றத்திற்கு போக முடியாது. இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம், நீதி. அதில் அவர்கள்தான் வாதாடுவார்கள், தீர்ப்பளிப்பார்கள். அதில் திருப்தி இல்லை, நீதி இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மொத்தம் 6 கிராமங்களை இந்த வக்ப் வாரியம் தங்களுடையது என்று கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவில் உள்ள அந்த போர்டு திருச்சியில் உள்ள திருச்செந்துறை. அதில் 400 ஏக்கர் கொண்ட ஒரு கிராமம், பெரும்பாலான இந்துக்கள் வசிக்கும் இடம். அதில் இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்பே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட 500 வருடம் பழமையான ஒரு சிவலிங்க கோயில் உள்ளது. எப்படி அந்த பழமையான கோயிலும் வக்புக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாட முடியும்? அந்த ஊரை விட்டு இந்து மக்கள் காலி செய்ய வேண்டுமா என்கிற ஆதங்கம், மனவேதனை, கண்ணீருடன் அந்த ஊர் மக்கள். இது மட்டும் இல்லை, இந்திய இராணுவம், ரயில்வே இதற்கு அடுத்தபடியாக அதிக நிலம் வைத்திருப்பது இந்த வக்பு வாரியம் என்கிற அமைப்பு. கிட்டத்தட்ட 8 லட்சம் ஏக்கருக்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த வக்பு என்கிற அமைப்பு. தாஜ் மஹாலும் முஸ்லிம்களுக்கு சொந்தம் என்று இந்த வக்ப் வாரிய அமைப்பு உரிமை கொண்டாடுகிறார்கள். இதன்படி பார்த்தால் பாபர், அக்பர், முகலாயர் இன்னும் பல இஸ்லாமியர்கள் இந்தியாவை கைப்பற்ற முயற்சித்தார்கள், நாட்டை ஆண்டார்கள். இந்தியாவில் பல மாநிலங்களை இஸ்லாமியர்கள் கைப்பற்றி ஆண்டார்கள். நிறைய நிலங்களை, இடங்களை அபகரித்தார்கள், கைப்பற்றினார்கள்.
அதை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அதை இப்போ இந்த வக்ப் வாரியம் என்கிற பெயரால் இந்த மதவெறி பிடித்த அரேபிய தீவிரவாத அமைப்பு ஜனநாயகம், மக்கள் ஆட்சி என எலெக்ஷன், ஓட்டு இவற்றை வைத்து பதவி, பேர், புகழுக்காக வாழும் தேச துரோகி இந்த காங்கிரஸ் குடும்பத்தை வைத்து வக்ப் வாரியம் என்கிற பெயரால் நிலங்களை கைப்பற்றி இதன் மூலம் அரபு மொழி மற்றும் பொய்யர் முகம்மது பொய் குரான் ஆட்சி அதிகாரத்தை இங்கு கொண்டு வந்து விடலாம் என்கிற பேராசை, நயவஞ்சகம், சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம். எதிரிகளை விட துரோகிகளே இங்கு முதல் எதிரிகளாக இருக்கிறார்கள் ஹிந்து மக்களுக்கு. காங்கிரஸ், டிஎம்கே மற்ற கட்சிகளுக்கு முகம்மது, குரான், சட்டம், இஸ்லாமிய ஆட்சி சட்டம், ஹிந்து மக்களை, இந்திய மொழியை அழித்து ஆள செயல்படுகிறது என்று தெரிந்தும் ஓட்டு, பதவி, பேர், புகழ், பணம், இடம், சொத்து இவற்றிற்காக தானும் இடம் நிலங்களை திருடிக்கொண்டு முஸ்லிம்களையும் அரபு மொழி அதன் சட்டத்தை பரப்ப மதமாற்றம் செய்ய இடம் நிலங்களை மதரீதியாக திருட அனுமதிக்கும் துரோகிகள் திருந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு தண்டிப்பதற்கு முன். இப்போ இந்த வக்ப் வாரியம் என்கிற இந்த அமைப்பு எப்படியாகப்பட்டது? மிகவும் மோசமான ஆபத்தானது. அரபு நாடு இந்தியாவிற்குள் நேரடியாக புகுந்து போரிட்டு நிலங்களை கைப்பற்ற நினைத்தால் எப்படியாகப்பட்டதோ அதுபோன்றுதான் இந்த வக்ப் போர்டு, வக்பு வாரியம் என்கிற அமைப்பு ஜனநாயகம் என்கிற ஒன்றை ஏற்பது பின்பற்றுவது போன்று நடித்து ஏமாற்றி அரபு மொழி அதன் சட்டத்தை மதரீதியாக இந்திய நிலங்களை அபகரித்து இஸ்லாம் அதன் சட்டம் முகமது குரான் இவற்றை ஏற்காத இந்தியா தன் தாய்நாடு தன் நிலம் என்கிற இந்து மக்கள் மதத்தில் உறுதியாக இருப்பவர்களை கேலி செய்து திட்டி ஒடுக்கி அழிக்க நினைக்கும் மத வெறி பிடித்த திருடர்கள்தான் இந்த வக்பு வாரியம் என்கிற அமைப்பு. இதை ஆதரிக்கும் அதோடு ஒற்றுமையாக கூட்டு இருக்கும் மற்ற ஜமாத் அமைப்புகள் பல கிராமங்களை அதன் பூர்வீக இந்து மக்களின் நிலங்களை இடங்களை தன்னுடையது என்றால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அப்பாவி ஹிந்து மக்களின் நிலை. இந்த சவுதி அரேபியர்களுக்கு அவ்வளவு ஆணவம், திமிரு, வீரம், ஆள்பலம், ஆயுதம், பொருளாதாரம், நயவஞ்சகம், சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம், ஜனநாயகம், மக்களாட்சி என அரசியல் மூலம் ஆட்சியை கைப்பற்றுவோம். இந்த வக்பு வாரியம் அமைப்பின் மூலம் நிலங்களை கைப்பற்றி இந்தியாவை அரபு நாடாக ஆளலாம், ஆக்கலாம். அரபு மொழி, குரான் சட்டம் அதன் ஆட்சியை கொண்டு என்று தப்பு கணக்கு போட்டு இந்தியாவில் செயல்படும் தேசம் மொழி துரோகம் செய்யும் சவுதி அரேபியாவின் அரபு மொழி விசுவாசிகள். இந்த பதிவில் முகமதுவை பொய்யர் என்று இருக்கும், குரான் பொய்யான இறை வேதம் என்று இருக்கும். இந்த பதிவை பார்த்தவர்கள் கோபம் வந்தால் உண்மையாளர்கள், நல்லோர்கள், நேர்மையாளர்களுக்கு கோபம் வராது. பொய்யர்கள், திருடர்கள், ஏமாற்றுபவர்கள், கடத்தல் செய்பவர்கள், பெண்களை கொண்டு அவர்களின் முன்பின் மறைவிடத்தில் வைத்து கடத்தல் செய்வது, ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து, நிலம் வாங்க விற்க கஷ்டப்படாமல் உழைக்காமல் நிறைய சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும் என்று தவறாக வாழ்பவர்கள். இதில் பெரும்பாலான அமைப்புகளும் இருக்கிறார்கள். சுன்னத் ஜமாத், தப்லீக் ஜமாத் அதன் தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். பர்மா, பங்களாதேஷிலிருந்து ஊடுருவல் செய்து போலி குடியுரிமை வைத்திருக்கும் அரேபிய முஸ்லிம்கள் இவர்களையும் இன்னும் திருட்டுத்தனமாக ஊடுருவியவர்களையும் போலி திருட்டு குடியுரிமை கொடுத்ததும் காங்கிரஸ் தான். அனைத்து பொய்கள், குற்றம், ஊடுருவல், நிலம், இடம், நாடு அபகரிப்பு தடுக்கப்படும். எல்லை மீறும்போது அரபு நாடுகள் அதன் தலைவர்கள் அழிக்கப்படும் இயற்கையாக. இயற்கையின் சீற்றம், அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த வக்பு வாரியத்திற்கு ஒரு முறை நிலம் சொத்து போயிருச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது அல்லாஹுடையது. சரி, அல்லாஹ் என்றால் முகம்மது கண்ட வணங்கும் கடவுள். அந்த அல்லாஹ் தான் குரானை முகமதுக்கு கொடுத்தார். அதில் அவர் கூறுவது மறைவானது நடக்கப் போகிறது. வரம், குழந்தை வரம் கொடுக்கும் ஆற்றல், பிறப்பு இறப்பு அறிவது, உள்ளத்தை அறிவது, இயக்குவது. இவற்றை அல்லாஹ்வான என்னைத் தவிர எவரும் அறிய மாட்டார்கள், நிகழ்த்தி காண்பிக்க முடியாது. எந்த மனிதர்களாலும் மகான்களாலும் முடியாது என்று சவால் விடுகிறது. சரி, உங்கள் வேதத்தின்படி வருகிறேன். நான் பல முன்னறிவிப்புகள் கொடுத்து பதிவில் வைத்துள்ளேன். நான் வரம் குழந்தை வரம் கொடுத்து அதன் ஆதாரத்தை தெளிவாக இணையதள பதிவுகளில் பதிவிட்டுள்ளேன். குரான் படி நான் தான் முஸ்லிம்களின் கடவுள் அல்லாஹ். இதை நான் சொல்லவில்லை, குரான் கூறுகிறது. எனது ஆற்றலை வைத்து. சரி, ஒரு முறை வக்புக்கு சொத்து நிலம் போய்விட்டால் அது அல்லாஹுடையது. குரான் சவால் விடும் ஆற்றல் என்னிடம் இருக்கு என்று சொல்லி நிகழ்த்தி காண்பித்துள்ளேன். ஆகையால் வக்ப் வாரியம் சொத்து மட்டுமல்ல, வக்ப் எனும் அதன் சட்டம், காபா, குரான், இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அரபு நாடுகள், அதன் நிலம் என்னுடையது. உலக அரபு நாடுகள் மற்றும் இந்தியாவில் வசிக்கும் முஸ்லிம்கள். குரான் சம்பந்தப்பட்ட அரபு நாடுகள், அதன் நிலம், சொத்து, காபா உட்பட அதை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். குரான் படி என்னை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொண்டு. இல்லை என்றால் வரம் குழந்தை வரம் கொடுத்திருக்கிறேன். இதை உலக அரபு நாடுகள் அதன் முஸ்லிம்கள், இந்தியாவில் வசிக்கும் முஸ்லிம்களுக்கும் சவால் விடுகிறேன். இதை முறியடித்துவிட்டு. முறியடித்தால் பகிரங்கமாக பொதுமக்கள் முன் என் தலையை வெட்டிவிடலாம். சவாலை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் முகமத் ஒரு பொய்யர், குரான் பொய், அது இறைவேதம் இறை கட்டளை இல்லை என்று ஒப்புக்கொண்டு நேர்வழி பெறுங்கள். இதுதான் ஒற்றுமைக்கும் பாதுகாப்பிற்கும் நல்லோர்களுக்கும் உண்மையாளர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அடையாளம். எதையும் ஏற்க மாட்டோம் என்றால் என்னிடம் குரான் தினமும் ஒவ்வொரு வினாடியும் தோத்து கொண்டே இருக்கும். அவமானமும் தலைகுனிவும் உங்களுக்குத்தான். எனது வாட்ஸ்அப், கூகுள் போட்டோஸ் சேமிப்பில் பாருங்கள்.
பொய்யர்களுக்கும் திருடர்களுக்கும் ஆக்ட் பண்ணுறது பார்க்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதில் மறைவானது நடக்கப் போகிறது நடப்பது முன்னறிவிப்பு வைத்திருப்பேன். பகிரங்கமாகவும் மக்களுக்கு நிகழ்த்தி காண்பிப்பேன். மீண்டும் உலக அரபு நாடுகளுக்கு நான் போக வேண்டும் என்கிற நிலை இல்லை. உட்கார்ந்த இடத்திலேயே இருந்து இயற்கை சீற்றத்தையும் மரணத்தையும் கொடுக்கும் ஆற்றல் உடைய நிலை என்னுடையது. இதையும் நிகழ்த்தி காண்பித்த பிறகுதான் பதிவிடுகிறேன். உண்மை, அதை ஒப்புக்கொள்ளுங்கள். அல்லாஹு ஒளி, அது அன்பு காட்டுவது, பாதுகாப்பது. அதை யாரும் அளவிட முடியாது. அதன் கோபம், இயற்கை சீற்றம், அழிவுகள் மிகவும் கடுமையாக இருக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த வாய்ப்பை தவறவிடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். காங்கிரஸ், டிஎம்கே மற்றவைகள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் மற்றவைகள், ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், புத்த மதம் மற்றவைகள். இறை வழிபாடு உண்மையின் ரீதியாக ஒன்றுபடுங்கள், யாவும் மாறும். புதிதான ஓர் இறை பாதை. அனைவரும் நாடு, எல்லை கோடுகள், வேதம், மத பிரிவினை, கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இங்கேயே புதிதாக ஓர் உலகம் இறை வழிபாடு என்கிற பெயரால் அனைத்து தவறு குற்றங்களையும் நிறுத்திவிட்டு மகிழ்ச்சியாக உலக நாடுகள் ஒரே நாடாக ஒற்றுமையாக நீங்கள்தான் முன்வர வேண்டும். வந்தால் நிலையான புதிதான ஓர் இறை உலகம். அதுவே மரணத்திற்கு பின் ஒரு நிரந்தரமான வாழ்வு. அதற்கு வழிகாட்டுதல்தான் இறுதி வேதம் அல்லாஹு ஒளி. பேசு தமிழா பேசு என்கிற ஒரு பத்திரிகை மீடியா அவர்கள் பதிவை பார்த்தேன். இந்த வக்ப் சம்பந்தப்பட்டதை அதில் வைத்திருந்தார்கள். அதிலிருந்து எடுத்து பதிவிட்டுள்ளேன். அவர்கள் மேலோட்டமாக தங்கள் நிலையை சொல்லி ஆதங்கத்தில் வருத்தப்படுகிறார்கள், அரேபியர்களை எதிர்க்க முடியாமல். இனி கவலை வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். இதை மட்டும் இல்லை, உலக அரபு நாடுகளையும் ஒட்டுமொத்த அரபு மொழி வெறி கூட்டத்தையும். உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவர்கள் மீதும் ஒற்றுமை, பாதுகாப்பு, அமைதி ஏற்பட அல்லாஹ்விடம் வேண்டிக் கொள்கிறேன்.